அண்ணனின் முன்னாள் அன்பு தங்கையும் தம்பிகளின் அன்பு முன்னாள் அக்காவுமான காளியம்மா இந்த வார ஜூனியர் விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்டியில அவங்க அண்ணனுக்கு அரசியலே தெரியல, அரசியல் அறிவே அண்ணனுக்கு பத்தலை, மஞ்சளா இருந்தா தான் அது பித்தளை, பச்சையா இருந்தா அது வெத்தலை அப்படிங்கிற மாதிரி அண்ணனுக்கு எதிராக ஏகப்பட்ட கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அக்கா சொன்ன அந்த கருத்து, அதை பொறுத்து தம்பிகள்லாம் வைக்கிற எதிர்கருத்து, இதையெல்லாம் வறுத்து படையல் போடுறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே ஒரு பொறுப்பு துறப்பையும் போட்டு போயிடுறேன். ஏன்னா நாம உண்மைதான் பேசுறோம், ஆனா அதை உண்மையா பேசணும்ல, அதுக்காக தான். அதாவது காளியம்மா ஜூனியர் விகடனுக்கு கொடுத்த அந்த பேட்டியை நான் படிக்கல. முழு பேட்டியில அந்த அம்மா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஜூனியர் விகடனோட அட்டைப்பட செய்தியை ஆதாரமா வச்சுக்கிட்டு தான் நான் இந்த வீடியோ முழுக்க பேச போறேன். ஏன்னா காளியம்மா பேட்டியை படிக்கிறதுக்காக ஜூனியர் விகடனை காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு நான் ஒன்றும் கூறுகட்ட குப்பம் கிடையாது. ஏன்னா காளியம்மாலாம் அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. காளியம்மாவை பத்தின என்னோட மதிப்பீடுங்கிறது அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே மாதிரியாக தான் இருக்குது. அதுல இப்பயும் எந்த மாற்றமும் வரல. அந்த அம்மா நாம் தமிழருங்கிற அந்த கட்சிக்குள்ள இருக்கும்போது நான் அந்த அம்மாவை எப்படி ஒரு ஆளாவே கன்சிடர் பண்ணலையோ, இப்பயும் நான் அந்த அம்மாவை அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆரம்பத்துல இருந்த நம்மளுக்கு கூட காளியம்மா ஒரு மாதிரி அறிவிச்சிருந்த ஆளுமை தான்ப்பா, அது சீமானோட இருக்கிறதுனால தான் அப்படி தற்கூரித்தனமா பேசிக்கிட்டு தெரியுதே அப்படின்னெல்லாம் அந்த அம்மாவுக்கு அண்டை கொடுக்க முயற்சி பண்ணும் போதும் நான் அதையெல்லாம் கண்டிச்சு தான் பேசியிருக்கிறேன். இப்பயும் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக தான் இருக்கிறேன். இப்பயும் அந்த அம்மாவை சீமானோட சின்ன தங்கச்சியாக தான் பார்க்குறேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த ரைட் மேன் இன் ராங் பார்ட்டிங்கிற கதையிலெல்லாம் எனக்கு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் உடன்பாடு கிடையாது. அந்த அம்மாவுக்கு உண்டான அறிவு, அதுக்கு உண்டான திறமை, அதுக்கு ஏற்ற ஒரு கட்சியில தான் அந்த அம்மா இருந்திருக்குது. ராங் பர்சன் இன் ரைட் பார்ட்டிங்கிறது தான் அந்த அம்மாவை பற்றின என்னோட அன்றிலிருந்து இன்று வரை இருக்கிற நிலைப்பாடு. இப்பயும் அதில் எந்த மாற்றமும் வரல. அந்த அம்மா இப்போ நொன்ன கட்சியை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமா அப்படியே புரோக்ரஸிவ் அரசியலையெல்லாம் ஒன்றும் பிடுங்கி தள்ளிடல. அப்படியே அந்த அம்மா புரோக்ரஸிவாக ஏதாவது பேசும்போது நாமெல்லாம் ஆதரிக்கிற ஒரு நிலைமைக்கு அந்த அம்மா வரும்போது அந்த அம்மாவை ஆதரிக்கலாமா வேணாமாங்கிறத பற்றி கன்சிடர் பண்ணுவான். அது வரைக்கும் அது சீமானோட சில்ற சின்ன தங்கச்சி தான், அவ்வளவுதான். Right, coming to the point. சீமானுக்கு கள அரசியல் தெரியலன்னு ஜூனியர் விகடனுக்கு கொடுத்த பேட்டியில காளியம்மா ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்துக்கு எதிராக அந்த பக்கம் தம்பிகள்லாம் கம்பு சுத்திக்கிட்டு கிடக்குறானுங்க. அவனுங்க சுத்துற அந்த கம்புங்கிறது மூன்று வகைப்படும். அவனுங்க எடுத்து வைக்கிற எதிர்கருத்த அடிப்படையா வச்சு இதை மொத்தமா மூணு வகையா பிரிக்கலாம். நம்பர் 1, நாங்கெல்லாம் எவ்வளவு நல்லவங்க தெரியுமா, எதிராளியா இருந்தாலும் அவங்ககிட்ட அன்பொழுக தான் பழகுவோம், அத்து மீற மாட்டோம் அப்படின்னு அநியாயத்துக்கு நடிக்கிற குடியை கெடுக்கிற கூமுட்ட தம்பிகள். அவனுங்க என்ன சொல்றானுங்கன்னா, ஆயிரம் தான் இருந்தாலும் காளி அக்கா நம்ம அக்கா, நம்ம கட்சியை விட்டு போயிருச்சுங்கிறதுக்காக அந்த அக்காவை இமீடியட்டா அட்டாக் பண்ணுமா, நம்ம அக்காப்பா, அது மேல எப்பயும் போல பாசமாவே இருப்பான். அந்த அக்கா இங்கிருந்தா என்ன அங்கிருந்தா என்ன, எதா இருந்தாலும் அந்த அக்கா நம்ம அக்கா தானே, அதனால அந்த அக்கா கூட எப்பயும் போல அன்பொழுகவே பழகுவான் அப்படின்னு அநியாயத்துக்கு நடிக்கிறானுங்க இவனுங்கெல்லாம். இவனுங்கெல்லாம் குடியை கெடுக்கிற கும்பல.
ஊமை ஊரை கெடுக்குமாங்கல்ல, அந்த வகையறாக்கள் கூடவே சுத்திக்கிட்டு திரிஞ்சிட்டு குண்டிக்கடியிலேயே குண்டு வைக்கிற குரூப்பை இவனுங்களை விட்டுருவான். ரெண்டாவதா ஒரு குரூப் இருக்குது, அவனுங்க தான் ஓரளவுக்காவது நேர்மையானவனுங்க. அக்காவை நேரடியாகவே அட்டாக் பண்றானுங்க. ரைட்டு, அண்ணனை நீ அட்டாக் பண்ணிட்டல, அவ்வளோதான், இனிமே எங்க அட்டாக்கை பாரு. அதாவது இது வரைக்கும் உங்க கூட நின்று உங்களுக்கு ஆதரவா பேசின தம்பிகளை தான் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எதிராக நின்ன தம்பிகளை பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு எதிராக நின்று உங்களை எதிர்த்து அரசியல் பண்ற தம்பிகளை இது வரைக்கும் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்கக்கா, இனிமேல் பார்ப்பீங்கக்கா. ரைட்டு, நீங்க யாருங்கிறத எங்களுக்கு காட்டிட்டீங்க, நாங்க யாருங்கிறத உங்களுக்கு காட்ட வேணாம். கூடிய சீக்கிரம் எங்களுடைய சுய ரூபத்தை நீங்க பார்ப்பீங்க, உங்க அழிவு ஆரம்பிக்குதுன்னு அந்த அக்காவை நேரடியாகவே அட்டாக் பண்றானுங்க. ஆக்சுவலா இவனுங்க ஒரு குறைஞ்சபட்ச நேர்மை இருக்கிற ஒரு குரூப்புன்னு வைங்களேன், கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கிற தற்கூரி தம்பிகள்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வினைக்கு எதிர்வினை தானே. அந்த அக்கா கட்சியை விட்டு வெளியே போயிருச்சு, அண்ணனுக்கு எதிராகவே பேச ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா அந்த அக்காவோட கொஞ்சிக்கிட்டு தான் தெரியும்னு மற்றவனுங்கெல்லாம் சொல்றானுங்கன்னா அவனுங்க ஒரு வகையில ஃப்ராடு பசங்கன்னு தான் அர்த்தம். அந்த வகையில இவங்க நேரடியாகவே அந்த அக்காவை அட்டாக் பண்றாங்கல்ல, அந்த வகையில இவனுங்கெல்லாம் கொஞ்சம் பெட்ரு. இதுல மூணாவதா ஒரு குரூப்பும் இருக்குது, அதுதான் தற்குறிகள்லயே ஆகச்சிறந்த தற்கூரி கூட்டம்ங்கிறத. அதாவது அவனுங்க என்ன சொல்றானுங்கன்னா, அந்த அக்காவுக்கு சாபம் விடுறானுங்க. எங்க அண்ணனால தானே உனக்கு அடையாளம் கிடைச்சது, எங்க அண்ணன் இல்லைன்னா நீ இப்படி இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருப்பியா, எங்க அண்ணனுக்கு எதிராகவே இப்ப பேசுறேன்னா இது நம்பிக்கை துரோகம் இல்லையா, அயோக்கியத்தனம் இல்லையா, உனக்கு அழிவு ஆரம்பிக்க போகுது, 1க்கு 9 தடவை நீயே சொல்லியிருக்கிற எங்க அண்ணனால தான் எனக்கு வாழ்க்கை கிடைச்சது, மண்ணா இருந்த என்ன மனுஷனாக்குனதே எங்க அண்ணன் தான், எங்க அண்ணன் இல்லைன்னா அட்ரஸ் இல்லாத அனாமுத்தாவே கடைசி வரைக்கும் இருந்துட்டு அப்படியே போயிருப்பேன், அப்படிப்பட்ட ஆளை என்னை ஒரு ஆளாக்கி அழகு பார்த்ததே எங்க நொண்ணன் தான் அப்படின்னு 1க்கு 9 தடவை சொல்லிவிட்டு, ஏக்கா இப்ப எங்க அண்ணனுக்கு எதிராகவே பேசுறிய, இது அநியாயம் இல்லையா, உனக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சே, உன்னை அழிக்காம விட மாட்டான், நாசமா தான் போவ அப்படின்னு தம்பிகள்லாம் வளைச்சு வளைச்சு சாபம் விட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. நாம் தமிழர் கட்சியில இருந்து அப்புறமா வெளியேறது அப்படிங்கிறத ஒரு 3 வருஷ டிகிரி கோர்ஸ் படிக்கிற மாதிரி ஒரு விஷயமா வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல இந்த மூணாவது ரக தம்பிகள் இருக்கானுங்க பாத்தீங்களா, இவனுங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸு. அண்ணனுடைய பித்தலாட்டம் என்ன, அண்ணனுடைய அயோக்கியத்தனம் என்னங்கிறது எல்லாம் இத்தினூண்டு கூட தெரியாம புரியாம இருக்கிற கடைஞ்செடுத்த கிறுக்கு தற்கூரி கூட்டம்னு வைங்க இவனுங்களை. இந்த இடத்துல இவனுங்களுக்கெல்லாம் சரியான ஒரு பதிலை சொல்லி தான் ஆகணும். சொல்லுவான், அதாவதுடா தற்கூரி கூமுட்டைகளா, நம்பிக்கை துரோகம் பண்றவன்லாம் நாசமாக தான் போயிடுவான்னா உங்க நொண்ணன் ஜீமா இந்நேரம் ஒரு 2272 தடவை நாசமாக போயிருக்கணும், நொண்ணன் விளங்காம போயிருக்கணும். என்ன உங்க நொண்ணனை விட ஒரு பெரிய நம்பிக்கை துரோகி, ஏறி வந்த ஏணியை எட்டி உதச்ச அயோக்கிய பையங்கிறவன் வேற எவனாவது உலகத்துல இருக்கிறானா? உங்க நொண்ணன் சீமான் தாண்டா ஆகச்சிறந்த நம்பிக்கை துரோகி, இன துரோகி, தேச துரோகி எல்லாமே. சீமான மொத மொத அரசியல் மேடைகள்ல ஏத்தி அழகு பார்த்தது யாரு? உங்க நொண்ண அந்த பக்கம் இத்து போன பிளாப்பு பீத்த படங்களா எடுத்து தள்ளிக்கிட்டு இருந்தாப்புல யாருமே நொண்ணனை சீண்டல. அந்த சமயத்துல நொண்ணனை ஒரு அரசியல் மேடையில ஏத்தி ஒரு புரட்சிகர அரசியலை பேச வச்சு அழகு பார்த்தது திராவிட இயக்கமும் பெரியாரிஸ்டுகளும் தான். ஆனா நொன்ன இன்னைக்கு எங்க வந்து நிக்கிறாரு? பெரியாரை ஒழிக்கிறது தான் என் கொள்கையை, திராவிடத்தை அடியோட அழிச்சு ஒழிக்கிறதுக்காக தான் நான் அரசியலுக்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு அங்க வந்து நிக்கிறாரு. இதை விட ஆகச்சிறந்த அயோக்கியத்தனா, ஆகச்சிறந்த நம்பிக்கை துரோகம்னு வேற ஏதாவது இருக்குதா? ஏண்டா திரும்பவும் சொல்றேன், நம்பிக்கை துரோகி எல்லாம் நாசமா போகணும்னா உங்க நொன்ன என்ன ஆவார்னு நீங்களே யோசிச்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வந்துக்குங்க. ஆக்சுவலா உங்க நொன்னனோட பாதையில தான் அந்த அக்கா காளி அக்கா இப்ப போயிட்டு இருக்குது. அதாவது நொன்னனுக்கு ஆதரவா நொன்னம் பேசுற அதே விஷயத்தை அரசியல்னு பேசுனா கிடைக்கிற புகழை விட, வருமானத்தை விட, பப்ளிசிட்டியை விட நொன்னனை எதிர்த்து பேசுனா கூடுதலா பப்ளிசிட்டி கிடைக்குது, கூடுதலா வருமானம் கிடைக்குதுங்கிற அந்த உண்மை அந்த அக்காவுக்கு இப்பதான் புரிஞ்சிருக்குது. ஸோ அண்ணன் வழியிலேயே அது பயணிக்குது. கூடிய சீக்கிரம் உங்க நொன்னனையே அந்த அக்கா பாப்புலாரிட்டிலையும் வருமானத்திலையும் மிஞ்சினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, பார்த்துங்க. அதே மாதிரி அந்த அக்கா சொல்லியிருக்கிற சீமானுக்கு கள அரசியல் புரியல அப்படிங்கிற அந்த கருத்துல எனக்கு துளியோட உடன்பாடு கிடையாது. உண்மையில அந்த அக்கா அந்த கருத்தை எதுக்காக சொல்லுச்சுன்னு நமக்கு தெரியாது. உண்மையிலேயே அது அப்படிதான் தற்குறித்தனமா புரிஞ்சுக்கிட்டு இருக்குதா, இல்ல நொன்னனுக்கு எதிராக இப்படி பேசணும்னா நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பாப்புலாரிட்டி கிடைக்கும், 10 தம்பிகள் பாஞ்சி வந்து கடிச்சு வைப்பானுங்க, அதை வச்சு நாம இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த அக்கா அந்த கருத்தை சொல்லியிருக்குதான்னு நமக்கு தெரியாது. உண்மையில நொன்னனை விட கள அரசியலை புரிஞ்ச ஒரு அரசியல்வாதி உலகத்திலேயே கிடையாது. அண்ணன் மாதிரியான ஆகச்சிறந்த புத்திசாலித்தனமான ஒரு அரசியல்வாதி அகில உலகத்திலையும் கிடையாதுங்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் நொன்னனோட கட்சி தோக்குது, நொன்னன் நிறுத்துற வேட்பாளர்கள்லாம் தோக்குறாங்க. அண்ணன் ஆட்சிக்கு வருவாரு, அவரோட நெல்லு வயல்ல புல்லு புடுங்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்கிற கூமுட்ட தம்பிகளின் அப்பாவி தற்குறி தம்பிகளின் எண்ணம்ங்கிறது தோத்து போகுது. ஆனா அண்ணன் எந்த எலெக்ஷன்லையும் தோக்குறதே கிடையாது. அவருடைய வருமானம்ங்கிறது கூடிக்கிட்டே தான் போகுது. இப்பயும் ஒரு 10-20 பவுன்சர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு ஃபார்ச்சூனர் கார்ல பகுமானமா போயிட்டு வந்துகிட்டு தான் இருக்கிறாரு. அண்ணன் அடிப்படையில தோக்கிறதே கிடையாது. அண்ணன் ஒவ்வொரு தேர்தலையும் பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றுக்கிட்டே தான் இருக்கிறாரு. இப்போ 2016ல 1% ஓட்டு வாங்கும்போது நொன்னம் கூட இருந்த தம்பிகள் யாருமே இன்னைக்கு கிடையாது. ஆனா அன்னைக்கு நொன்னனோட வசதி வாய்ப்புங்கிறது என்ன, இன்னைக்கு நொன்னனுடைய வசதி வாய்ப்புங்கிறது என்ன? அன்னைக்கு இருந்த யாருமே இன்னைக்கு இல்லை. ஆனா அண்ணனுடைய வசதி வாய்ப்புகள் மட்டும் பல மடங்கு பெருகி இருக்குதே, அது எப்படி? அண்ணனா கல யதார்த்தம் தெரியாத அரசியல்வாதி. இதெல்லாம் ஆடாமையே ஜெயிக்கிற மாதிரி ஜெயிக்காமையே ஜெயிக்கிற ஒரு வித்தை. தற்கூரி தம்பிகளுக்கெல்லாம் இந்த வித்தை என்னைக்கும் புரிய போறதே கிடையாது. ஆக்சுவலா மே 18ங்கிறது இனப்படுகொலை நாள். நான் இன்னைக்கும் அதை நினைச்சு அழுது தள்ளிக்கிட்டு இருக்கிறேன். என்ன மாதிரி இந்த இனத்துக்காக கண்ணீர் விடுறதுக்கு வேற யார் இருக்கிறா அப்படின்னு நொன்னை இன்னைக்கும் உருட்டுறாருல. ஆனா உண்மையில அதே 2009 மே 18 அன்னைக்கு நொன்னை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு, என்ன பாட்டை பாடிக்கிட்டு இருந்தாரு, எடுத்து வச்ச பாலும் விரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது, அந்த வெள்ளி நிலா காயுதுன்னு நொன்ன கில்மா பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாரு, ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதே நொன்ன கூச்சப்படாம 3 நாளைக்கு முன்னாடியே நான் அன்னைக்கெல்லாம் எப்படி குமுறி குமுறி அழுதுன்னு தெரியுமா, அன்னைக்கு இல்லை இன்னைக்கும் அழுதுகிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு கூச்சமே படாம வேற ஒரு பாட்டை பாடி தம்பிகளை ஒரு மாதிரி உசுப்பேத்துறாரு, பரவசப்படுத்த முயற்சி பண்றாரு. இதை விட ஆக சிறந்த அயோக்கியத்தனம்ங்கிறது வேற ஏதாவது இருக்க முடியுமா? தோல்வி நிலையென நினைத்தால் மனித வாழ்வு நிலைக்குமா? உடைமை இழந்தோம், உரிமை இழந்தோம், உண்டியல் கொடுக்கறத மட்டும் இழக்கவே மாட்டோம், கூமுட்ட தம்பிகளை ஏமாத்தி காசு கொடுக்கறத மட்டும் நாங்கள் என்னைக்கு நிப்பாட்ட மாட்டோம்னு அண்ணன் பாடுற அந்த பீத்த பாட்டெல்லாம் அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனத்தின் உச்சம்ங்கிறேன். நொன்னை எப்பேற்பட்ட கைதேர்ந்த புத்திசாலித்தனமான அரசியல்வாதிங்கிறதுக்கு நொன்னம் பாடுன அந்த பாட்டே ஒரு உதாரணம் தான். அதாவது அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்ம பேச்சுக்கு எதிர்வினைங்கிறது எப்படி இருக்குது, நம்மளோட செல்வாக்குங்கிறது இன்னைக்கு தேதிக்கு எப்படி இருக்குதுன்னு டெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம்ங்கிறது எல்லா அரசியல்வாதிகளுக்கும் உண்டு. ஸோ நொன்ன அந்த பாட்டை பாடும்போது கூடவே சேர்ந்து எத்தனை கூமுட்ட தம்பிகள் பாடுறானுங்க, அதை வச்சு நம்ம செல்வாக்கு உயர்ந்திருக்குதா சரிஞ்சிருக்குதா இல்லை அப்படியே இருக்குதான்னு ஒரு முடிவுக்கு வரலாம்ங்கிறதுக்காக தான் அந்த பாட்டை பாடி விட்டுருக்கிறாரு. கூடவே கூமுட்ட தம்பிகளை பரவசப்படுத்துகிற ஒரு முயற்சி அந்த பாட்டில் இருக்குது. இப்போ நொன்னனோட இந்த பீத்த பாட்டை கேட்டுட்டு ஒரு மாதிரி வெறி ஏறி போய் கூமுட்ட தம்பிகள்லாம் வெளியில வர்றாங்கன்னு வைங்க. அந்த சமயத்தில் நம்ம அவங்கள்ட்ட கேட்குறேன், ஏன்டா எதுக்குடா இப்படி வெட்டி பில்டப்பு, எப்படியும் வழக்கம் போல டெபாசிட் இல்லாமல் தான் தோக்க போறீங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த பீத்த பாட்டு பீத்த பெருமையெல்லாம் எதுக்காக இப்போ முறுக்கிட்டு திரியுறீங்க அப்படின்லாம் கேட்டோம்னா அந்த சமயத்தில் தம்பிகள்லாம் அசந்துட மாட்டானுங்க. என்ன பானுங்கன்னா, ஏ நீ என்னடா சொல்றது நாங்கள் தோத்து போவோம்னு, எங்கள் அண்ணன் பாத்தியா பாட்டாவே படிச்சு காட்டிட்டாரு பாத்தியா, அவரே சொல்லிட்டாரு தோல்விங்கிறது தவிர்க்கவே முடியாதுங்கிறத, அதனால என்னங்கிறான். இப்போ மரணம்ங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயம், அது வந்துதான் தீரும். ஆனா மனிதனை பர்சனலாக பார்த்தோம்னா, மனித திறமையையும் தகுதியையும் பர்சனலாக மரணத்தோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா மரணம்ங்கிறது மனுஷனுக்கு ஒரு தோல்வி தானே. மரணம் எப்படியும் நமக்கு வரப்போகுது, தோல்விங்கிறது நமக்கு கட்டாயம் வரப்போகுதுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் நாம யாரும் இன்னைக்கு உற்சாகம் இல்லாமல் இருக்கிறோமா, உழைப்பு செலுத்தாமல் இருக்கிறோமா, இல்லை இன்னும் பிற வேலைகளெல்லாம் செய்யாமல் இருக்கிறோமா, அது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் அப்படின்னு தம்பிகள்லாம் சம்பந்தம் இல்லாமல் நம்மகிட்ட பேசுகிறோம். நம்மளால என்ன பதில் சொல்ல முடியும்? அப்படி பேசுகிடா தற்கூரி தம்பிகளான்னு தான் நொன்ன அந்த பாட்டை பாடி ஒரு மாதிரி பரவசத்தை ஊட்டி தம்பிகளை வெளியே விரட்டி விட்டுருக்கிறாரு. ரைட், கட்டம் கடைசியா தற்கூரி தம்பிகளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தத்துவத்தை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அதாவது என்னாலையும் முடியுங்கிறது தன்னம்பிக்கை, என்னால மட்டும்தான் முடியுங்கிறது தலைக்கணம். அதே மாதிரிடா தற்கூரி தம்பிகளா, அண்ணன் ஆட்சிக்கு வந்தா கல்லு கடையை திறந்து விட்டுருவாரு, அதை குடிக்கலாம்னு ஆவலோட நீங்க காத்துக்கிட்டு இருக்கிறீங்களா, அது தன்னம்பிக்கை. அதுவே நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அத்தனை பேரும் கல்லை மட்டும்தான் குடிக்கணும்னு உங்க நொன்னம் பேசிக்கிட்டு திரியிறாருல, அது தலைக்கணம். தலைக்கணம் விளங்கவே விளங்காது, உருப்படவே உருப்படாது, ஒரு நாளும் அது ஜெயிக்கவே ஜெயிக்காதுங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.